Hi friends, welcome to Sai Pallavi Vlogs tamil. நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கோட வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, இதுக்கப்புறம் கன்சீவ் ஆக போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை டெலிவரி ஆக போகுதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வாரத்தில் ஒரு கிலோ நூறு கிராம் வெயிட்டில் பாப்பா பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கிராம் நூறு கிராம் வெயிட்டில் பிறந்த பாப்பா வந்துட்டு சாரி ஒரு கிலோ நூறு கிராம் வெயிட்டில் பிறந்த பாப்பா வந்துட்டு நான் ஆறு மாதத்துக்கு இப்போ என்ன மாதிரிலாம் சாப்பாடு கொடுத்து வெயிட் அதிகமாக வச்சேன், அவங்க எந்த வயசில் நடந்தாங்க, அதுக்கு நடுவில் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்து இதை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு கிலோ எட்நூறு கிராம் வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க கையில் கொடுத்தாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட வந்து தாய்ப்பால் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிராமம் இல்லையா, ஸோ அந்த விழுப்புரம் பக்கத்தில் ஒரு கிராமம். நான் வந்துட்டு கிராமன்றதால வந்து தாய்ப்பால் கொடுக்க எல்லாருமே யோசிச்சாங்க, ஏன்னா எங்கே அவங்க குழந்தைக்கு பால் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படி தாய்ப்பால் கிடைக்காத வச்சு நான் என்ன பண்ணேன், ஏன்னா அவங்க வந்து நார்மல் பேபியை பண்ண கூட மாட்டுப்பால் கொடுத்துருக்கலாம். அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு வாரம் தான், ரொம்ப வந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர்லாம் ரொம்ப கம்மி, நோய் எதிர்ப்பு சக்தியெலாம் ரொம்ப கம்மி. அது இல்லாமல் டாக்டர் ஆல்ரெடி சொல்லியிருந்தா மா மாட்டுப்பால் வந்து ஆறு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக மாட்டுப்பால்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. எனக்கு வேறு வழி இல்லாமல் தான் வந்து மாட்டுப்பால் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளே வீட்டுக்கு வந்து ரெண்டு மூணு நாளே என் குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம். அதேமாதிரி அங்கே ரெண்டு மூணு நாள் வந்து அட்மிட் ஆகிற மாதிரி இருந்தது. டா அங்கே போயிட்டு டாக்டர் தெரியாமல் மாட்டுப்பால் தான் கொடுத்துருந்தோம். அப்படின்னு தான் டாக்டர் பார்த்துட்டாங்க, செமையாக திட்டினாங்க. அப்புறம் நான் வேணும்ட்டே பால் கொடுக்காம இருந்த மாதிரி நினச்சி அவங்க திட்டினாங்க. அப்புறம் அவங்களுமே செக் பண்ணி பார்த்தாங்க, பால் கிடைக்கல. அப்புறம் வந்து பால் கிடைக்கிறதுக்காக ஒரு பால் பவுடர் எழுதி கொடுத்தாங்க, இதை சாப்பிடுங்க, இந்த பா பாலில் மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பால் கிடைக்கும் சொல்லிட்டு. அப்படி இருந்துமே இல்லை. அப்புறம் என்ன பண்ணாங்க, நான் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு பால் பவுடர் எழுதி கொடுத்தாங்க. அது வந்து சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு கிளாஸில் ஊற்றி வச்சுப்பேன். குழந்தை அழுகிறப்பன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் பால் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பாலாடை ஒன்றரை பாலாடை அந்த மாதிரி அவன் அழுகிற டைமில் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே பால் பவுடர் மட்டும்தான். சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆறு மணிலேருந்து ஏழரை மணிக்கு வந்துட்டு பால் பவுடர் கொடுத்துருவேன். ஒரு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு வந்து நைட்டே ஊற வச்சுருவேன். கேழ்வரகு நைட்டே அப்படின்னா காலைல ஒரு ஆறு மணிக்கு ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு பச்சை நல்லா அரைச்சிட்டு அதை வடிகட்டிட்டு கூழாக காய்ச்சி ஒரு ஒரு ஏழுலேருந்து எட்டு இல்லை பத்து ஸ்பூன் கூட, கொஞ்சம் குட்டி குட்டி ஸ்பூன் இருக்குது அதில் ஒரு பத்து ஸ்பூன் அந்த மாதிரி ஊட்டி விடுவேன். அவ்வளோதான். அதோடு வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா காய்கறிங்க அந்த கூழ் இல்லை பழங்க கூழ் சொல்வேன். ஆப்பிள் பழத்தை வந்து தோல் சீவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு, ஸ்டீமரோ இல்லை இட்லி பாத்திரமும் அதில் வச்சு வேக வச்சுட்டு அது ஸ்பூன் வச்சு நல்லா கூழ் மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படின்னா மிக்சி ஜாரில் கொடுத்துருவேன். ஏன்னா குறை குறை இருந்த குழந்தைக்கு முழுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மிக்சி ஜாரில் வச்சு நல்லா கூழ் மாதிரி பண்ணிவிட்டு அதை எடுத்து வந்து அதே மாதிரி ஒரு பத்து ஸ்பூன் அளவுக்கு குழந்தைக்கு கொடுங்க காலைல ஒரு பதினொன்றரை மணிக்கு.
ஆப்பிள் பழம் கொடுக்கலாம், பீட்ரூட் கொடுக்கலாம், கேரட் கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து வேக வச்சுட்டு தான் கொடுக்கணும். ஆப்பிள் பழம் அப்படியே கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பச்சையாக கொடுக்கக்கூடாது, செரிமான கோளாறு வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா குழந்தைங்க சீக்கிரமாக சளி பிடிச்சிரும். அதனால் வந்து ஒரு ஆவி காட்டிட்டு அதெல்லாம் இப்படி ஒரு பின் ஏதாவது வச்சு இப்படி ஒரு கத்தியோட பின் வச்சு பார்த்தா நைஸாக இறங்கும் உள்ளே வந்துட்டு எதுவுமே ஒட்டாமல். அது மாதிரி அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் எடுத்து நீங்கள் க ஸ்பூனோ இல்லை மிக்ஸி ஜாரில் வச்சு நல்லா கூழ் மாதிரி செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆப்பிள் பழம், பீட்ரூட், கேரட், அதே மாதிரி வந்து சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து குறை மாதத்தில் சொன்ன பிறந்த குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பவுட்ரு பால் கொடு தாய்ப்பால் கிடைக்கல பவுட்ரு பால் கொடுக்குறோன்னா பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க மோஷன் போகிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னோடய பையெல்லாம் ரொம்ப முக்கி முக்கி தான் போவான், அழுகே வந்துடும் அந்த டைம் எனக்கெல்லாம் வந்துட்டு. அந்த மாதிரி குழந்தைங்க சக்கரவள்ளி கிழங்கு வந்துட்டு மோஷன் நல்லா ஈஸியாக போவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தீங்கன்னா அதையும் அதே மாதிரி வேக வச்சுட்டு தோல் எடுத்துட்டு மிக்சியில் நல்லா கூழ் மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சமாக சுடு தண்ணியோ இல்லை பாலோ மிக்ஸ் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க கொஞ்சம் மோஷன் போகிறதுக்கு ஈஸியாக கஷ்டப்படாமல் போவாங்க. இதை கொடுக்கலாம். மதியானம் வந்து ஒரு ஒன்றரை மணிக்கே லஞ்ச் கொடுங்க. லஞ்ச் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசி, கொஞ்சமாக டால் ரைஸ் சொல்லுவாங்க, அரிசி கொஞ்சமாக, கொஞ்சம் வந்து மூணு பாசிப்பருப்பு, ஒரு பூண்டு, ஒரு மிளகு, கொஞ்சமாக சீரகம் வேக வச்சு நல்லா குழைய வேக வச்சுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் அந்த மாதிரி கூட கொஞ்சமாக கொஞ்சமாக கொடுங்க. இல்லை இவ்வளோ தூரம் சாதம் அவ்வளோ தூரம் அந்த மாதிரி கொடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக சாதம் நல்லா குழைய வேக வச்சுட்டு ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி பருப்பு, அரிசி, மிளகு, பூண்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சு கொடுங்க ஒரு நாளைக்கு. அடுத்த நாள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக பால் சோறு, பால் காய்ச்சிட்டு சோறு நல்லா குழைய மிக்சியை போட்டு கூட அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு லைட்டாக ஒரு சிட்டிகை கருவேல உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கூழ் கன்சிஸ்டன்சிக்கு அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கப்போ அது ஒரு பத்து ஸ்பூன் அந்த மாதிரி விட்டு விடுங்க ஒரு நாளைக்கு. இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பொட்டுக்கடலை, சீரகம் இது மூணுத்தையும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கூழ் மாதிரி காய்ச்சி அது கூட கொஞ்சம் நெய் மிக்ஸ் பண்ணி குழந்தைக்கு கொடுங்க. முக்கியமாக லஞ்ச் கொடுக்குறப்போ ஒவ்வொரு லஞ்ச்லேயுமே வந்து நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நோய் நெய் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நெய் கண்டிப்பாக லஞ்சில் சேர்த்து கொடுங்க. அந்த மாதிரி கொடுக்கலாம். இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பருப்பு சாதம் மட்டும் வேக வச்சு கூட கொடுக்கலாம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் இருக்கு இல்லையா, பீட்ரூட் நல்லா வேக வச்சு கூழ் மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து வெறும் அரிசி மட்டும் வறுத்துட்டு, வெறும் அரிசி மட்டும் வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அரிசி மட்டும் கூழ் மாதிரி காய்ச்சி அந்த பீட்ரூட் கூழ் அரிசி கூட மிக்ஸ் பண்ணி நம்ம குழம்பு சாதம் சாப்பிடலாம். அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு பீட்ரூட்டோட கூழும் அரிசியோட கூழும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதேமாதிரி அரிசி கூழ் அது கூடவே இந்த கேரட் கூழ் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுங்க. மூணு மணிக்கே வந்துட்டு அதே மாதிரி கேழ்வரகு கேழ்வரகு வந்து மதியமாக ஊற வச்சுருங்க. இல்லை நைட்டு ஊற வச்சிருந்தாலும் ஓகே தான். கேழ்வரகு ஊற வச்சுருங்க. அது கூட வந்து ஒரு பாதாம் ஒரு முந்திரி. பாதாம் மட்டும் எப்பவுமே குழந்தைங்களை அவ்வளோ சீக்கிரம் அதிகமாக கொடுத்துடாதீங்க, அவங்க வந்து ஒவ்வாமை வந்துடும். ஸோ வந்து ஒரு பாதாம் ஒரு முந்திரி போதும். இதை ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அந்த கூழை வடிகட்டி அந்த பால் வடிகட்டி நல்லா கூழ் மாதிரி காய்ச்சிட்டு அதேமாதிரி கூழ் பதத்துக்கு ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் ரை தண்ணியாக லிக்விடாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக கொடுத்துட்டா ரொம்ப தண்ணி கூட தண்ணி போய்ட்டு குழந்தைங்களோட வயிற்று வந்து அடைச்சிடும். பசி அந்த மாதிரி தண்ணியை முக்கால்வாசி பசி அடைச்சிடும். ஸோ அவங்க அதிகமாக சாப்பிட முடியாது. ரொம்ப கொஞ்சம் மீடியமாக கொடுங்க. அந்த மாதிரி ஊட்டி விடுங்க. நைட்டு வந்துட்டு ஒரு ஆறு மணிக்கு வந்துட்டு லைட்டாக காரமாக, ரொம்ப காரம் வேண்டாம், லைட்டாக காரமாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு இட்லி நல்லா குழைய பிசைஞ்சிட்டு இட்லி ஊட்டி விடுங்க. காரம் இப்போ இருந்தே கொடுக்க பழகுங்க. இப்போ இருந்தே காரம் கொடுக்க பழகுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் வெறும் ஸ்வீட்டாக அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. காரம் சாப்பிட்டா ஓரளவுக்கு அவங்க நெஞ்சில் இருக்க சளியெலாம் வந்துடும். ஒரு காரம் சாப்பிட்டாலே சளி அவங்களுக்கு நெஞ்சில் சளி கட்டாது. காரம் சாப்பிட்றது நல்லதாக. லைட்டாக காரமாக கொடுங்க. இட்லி கொடுக்கலாம். இல்லை நைட்டு வந்து ஒரு பால் சோறு மாதிரி சும்மா கொஞ்சமாக லைட்டாக கொடுங்க. திரும்ப நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு நீங்கள் வந்து தாய்ப்பால் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். இல்லை ஃபார்முலா மில்க், அதாவது பவுடர் பால் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். இப்படி தான் வந்து நான் வந்து என்னோடய குழந்தைக்கு கொடுத்துட்டு இருந்தேன். நிஜமாவே இதுதான். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் உங்கள் டாக்டர் யாராவது பார்த்துட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டு கூட நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. என்னோடய குழந்தைக்கு ஒரு கிலோ நூறு கிராம் குழந்தை, என்னோடய குழந்தைக்கு நான் இதை தான் கொடுத்தேன். ஆறு மாதத்துக்கு அப்புறம் என் குழந்தைக்கு வந்து நான் என்னெல்லாம் கொடுத்தேன் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா? ஸோ அதை வந்து சும்மா கொஞ்சமாக மட்டும் ஒரு லிஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து வீடியோவில் கொடுக்குறேன், சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு என்னோடய குழந்தைக்கு நான் கொடுத்தது தான் உண்மையாகவே வந்துட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பயப்படாமல் கொடுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. பட் வந்து ஆப்பிள் பழம், பீட்ரூட்டு, சக்கரவள்ளி கிழங்கு இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வேக வச்சு அதுக்கப்புறமா கொடுங்க. ஆப்பிள் பழம் வந்து சரி சாப்பிட்டா அதை தித்திப்பு ஸ்வீட் தானே சொல்லிட்டு கண்டிப்பாக இப்போ வந்து பச்சையாக கொடுத்துடாதீங்க. சளி பிடிச்சிக்கும், ஜீரண சக்தியாக ஜீரண கோளாறு வரும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு பீட்ரூட் வந்து அது மாதிரி பச்சையெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். வேக வச்சு கொடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தா மோஷனுக்கு நல்லது. ஸோ சக்கரவள்ளி கிழங்கு கொடுங்க. சாதம் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு சாதம் நல்லா குழைய வச்சு அது கூட கொஞ்சம் நெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கூட ஊட்டி விடலாம். அதுவுமே வந்து மோஷன் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக சொல்கிறேன், இது எல்லாமே வந்து அடிஷ்னல் தான். அவங்களோட வந்து வெயிட் அதிகரிக்கிறதுக்காக தான். ஆனால் அவங்களுக்கு தேவையான சத்து, அவங்களுக்கு ஆயுசுக்கு அவங்களுக்கு தேவையான சத்து இருக்கணும், இம்யூனிட்டி பவர் கிடைக்கணும்னா கண்டிப்பாக தாய்ப்பால் அவசியம். இது தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுங்க. நடு நடுவில் அப்பப்போ குழந்தைக்கு பசி இருப்ப தாய்ப்பால் கொடுங்க. காலையில் எழுந்தோடனே தாய்ப்பால் கொடுங்க. நைட் மறக்காமல் தாய்ப்பால் கொடுங்க. நடுவில் குழந்தை அழுகுது, அவங்க சாப்பிட்லன்னா கொஞ்சமாக ரெண்டு மூணு ஸ்பூன் விட்டுட்டு மீதி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழித்து கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுங்க. தாய்ப்பால் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தாய்ப்பாலுக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாமே. ஸோ தாய்ப்பால் கொடுக்க மறந்துடாதீங்க. இது முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தை நான் என் குழந்தைக்கு கொடுத்தது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்கிறது சரின்னா நீங்கள் இதை எப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு டாக்டரை கேட்டுட்டு கூட கொடுங்க. வேறு ஏதாவது டவுட்னா என்னோடய வீடியோவில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என்னோடய குழந்தை வந்து ஒரு கிலோ ஒரு வயசு எட்டு மாதத்தில் வந்து நடக்க ஆரம்பித்தாங்க. அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட்னா வீடியோவில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you, bye.